உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் கடலூர் மாவட்ட கலந்தாய்வு கூட்டத்தில் கலைஞர் டிவி நிருபருக்கும் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கும் ஏற்பட்ட நேரடி மோதல் குறித்து பேச இருக்கிறோம். இப்ப என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பத்திரிகையாளர்கள் கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ற ஒரு ஆள் யாருன்னு பார்த்தா நம்ம அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான். வீட்டில் இருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு வந்தாருன்னா ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய நிருபர்கள்லாம் அவரை கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்றாரு. ஏர்போர்ட்டு விமானத்தில் பறந்து போய் கோயம்புத்தூர்லேயோ திருச்சியிலேயோ இறங்கிட்டாருன்னா அங்கே இருக்கக்கூடிய நிருபர்கள் எல்லாம் அவரை கேள்வி கேட்குறாங்க, நடப்பு அரசியல் குறித்தெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கெல்லாம் அவர் வந்து பதில் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஏதேனும் ஒரு போராட்டத்துக்கு அவர் வந்து போனார் அப்படின்னு சொன்னால் அங்கே பத்திரிகையாளர்கள் திரண்டு அண்ணன் நேர்காணல் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அவர்களை சந்தித்து பேசிவிட்டு தான் அந்த போராட்டத்தை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. ஸோ இந்த வகையில் பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்டாலும் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையாக உட்கார்ந்து பதில் சொல்லுகிற ஒரு தன்மையான தலைவர் தான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். ஆனால் இந்த எதிர்த்தரப்பு இருக்கு பாருங்க, அதாவது இந்த திராவிட மாடல் அரசுகிட்ட வாங்கி திங்கிற கும்பல் இருக்கு பாருங்க, திராவிட மாடல் திமுகவினுடைய அடிவருடிகள் நிருபர்கள்ங்கிற பேர்ல பத்திரிகையாளருங்கிற பேர்ல வர்றாங்கல்ல, அவர்கள் எப்பொழுதுமே seeman அவர்களை உரண்டை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. சும்மா எதையாவது கேட்டு வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிறது. நீ அறிவுபூர்வமா ஒரு கேள்வி கேட்கிறேன்னா அதை பற்றின குறைஞ்ச ஆய்வாவது உனக்கு இருக்கணுமா இல்லையா? நேற்று கடலூர்ல நான் இருந்தேங்க. இந்த இந்த நேர்காணல் நடந்து கொண்டு இருக்கிற போது நாங்கள் எல்லாம் சுத்தி நின்றுகிட்டு இருக்கிறோம், நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் அண்ணனிடம் கேட்கப்படுகிற கேள்வி அவருக்கு அது பதில் சொல்றதையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா கேள்விகளுக்கும் அவர் பதில் சொல்லிகிட்டே வராரு. மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் அண்ணன் வந்து ஒரு எதிர்கேள்வியை முன் வைக்கிறார். இந்த மெட்ரோ ரயில் திட்டம் யாருடையது? இந்திய அரசினுடையதா, இல்லை மாநில அரசினுடையதா, இல்லை உலக வங்கியினுடையதா அப்படின்னு கேட்கிறார். மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி நீ கேள்வி கேட்கணும்னா அது குறித்த எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அவர்தான் உண்மையான பத்திரிகையாளர். எந்த கேள்வி எதிர்தரப்பில் கேட்டாலும் அதற்கு பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கணும். ஒன்னும் தெரியாம மொக்க மாதிரி வந்துட்டு நீ வந்து என்ன வேணா கேள்வி கேட்கலாம்னு ரவுடி போல மிரட்டுறது மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு பாருங்க, இது ஏற்புடையது இல்லை. இங்க இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் இன்னைக்கு வந்து பெருசு பெருசா பில்லரை நட்டு வச்சு சாலைகள் எல்லாம் குட்டிச்சுவராக்கி மரண குழிகளாக மாட்டி மாத்தி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் டூ வீலர்ஸ் இருக்கு, எல்லாருக்கிட்டையும் வாகனம் இருக்கு. இந்த சூழ்நிலையில நீங்கள் சரியா சரி செய்ய வேண்டியது எது? உள்கட்டமைப்பை சரி செய்யணும். உள்கட்டமைப்பை சரி செய்யாம உலக வங்கி வந்து அவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றான், அவன் என்ன நோக்கத்துக்காக பண்றான்னு யாருக்கு என்ன தெரியும்? அவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றான்னு சொல்லி நீ வந்து சாலைகள் எல்லாம் பிடிச்சி நோண்டி போட்டுட்டு எல்லா மக்களையும் அவஸ்தைக்கு உள்ளாக்கி எத்தனை ஆண்டுகளா இந்த மாதிரி பண்ணுவீங்க? கையூட்டு காசு வாங்கிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு இந்த வேலையை எத்தனை ஆண்டுக்கு செய்வீங்க? இதைத்தான் அண்ணன் seeman அவர்கள் கேட்கிறாங்க. இதுல கடுப்பான ஒருத்தர், அவர் seeman அவர்கள் கேட்ட கேள்விக்கு உங்களிடம் விடை இல்லை, அவர்கிட்ட விடை கிடையாது. ஏன்னா அவர் அவ்வளவு பெரிய புத்திசாலி. இங்க பாருங்க, கேள்விகள் தான் விலை மதிப்பற்றது, பதில்கள் அல்ல. இதை முதல்ல அங்க வந்து கேள்வி கேட்க வர்ற பத்திரிகையாளர்கள் தெரிஞ்சுக்கிறணும். இப்ப நான்லாம் கூட பத்திரிகை துறையில இருந்து தான் சினிமாவுக்கு வந்திருக்கிறேன். நிறைய வாசிப்போம். ஒரு ஒருத்தரை நேர்காணல் செய்யணும் அப்படின்னு சொன்னா அவர்கள் குறித்த தரவுகளை எல்லாத்தையும் வாசிக்கணும். அது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். ஏனென்றால் கேள்விகள் தான் விலை மதிப்பற்றது, பதில்கள் அல்ல. அப்ப கேள்வி கேட்கிறவனுக்கு எடக்கு முடக்க கேள்வி கேட்டு அவரை அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணுங்கிற நோக்கம் இருந்துச்சுன்னா அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நேற்று நடந்தது மாதிரி தான் ஆகும். அப்ப ரொம்ப தெளிவா அண்ணன் கேட்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே நிருபர், இதே கலைஞர் டிவி நிருபர் அண்ணன் seeman அவர்கள் பெரியார் அவர்கள் குறித்து விமர்சித்து விட்டார் என்பதற்காக நேருக்கு நேரா சண்டைக்கு நின்ற ஒரு ஆள். அப்ப அந்த இழிவான புத்தி இருக்கு பாருங்க, திராவிட புத்தி, அது அந்த நிருபருக்கு இருக்கு. அவ பேரை கேட்ட உடனே எங்களுக்கு இது வந்து புரிஞ்சுது. அது வந்து ராஜீவ். ராஜீவ்னாலே எங்களுக்கு சிக்கல் தான் தொடக்கத்துல இருந்தே. நீ கேள்வி கேட்கறதுக்கு நீ புத்திசாலியா இருக்கணும் யா. ஒரு மைக்கை தூக்கிட்டு வந்துட்டேன்னா நீ வந்து நிருபரும் கிடையாது, நீ வந்து பத்திரிகையாளனும் கிடையாது, நீ கேள்வி கேட்க தகுதியானவனும் கிடையாது. கேள்வி கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன கேள்வியை முன் வைக்கிறாயோ அதுல விரிவான அறிவு உங்களுக்கு இருக்கணும் நண்பர்களே. அதுதான் வந்து சரியானது. சும்மா ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு எதையும் படிக்காம எதை பத்தியும் தெரிஞ்சுக்காம சும்மா அப்படி ஒரு கேள்வி கேட்பாமே. இப்ப கூட தான் ஒரு நடிகை, பாவம் சின்ன பொண்ணு, அது வந்து நடிக்க வந்திருக்குது. அந்த பொண்ணுகிட்ட போய் அந்த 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 படத்தில் சம்பந்தப்பட்ட அந்த கதாநாயகன் அந்த பெண்ணை வந்து தூக்குறாரு. தூக்குனதுக்கு அவர் வந்து அறிவுபூர்வமா ஒரு கேள்வி கேட்கிறார் அந்த நிருபர். என்னன்னா, அந்த பொண்ணு எவ்வளவு வெயிட் இருந்திருப்பாங்க அப்படின்னு.
அந்த பெண் கொஞ்சம் குண்டா இருக்கிறான்னு வச்சுங்க, அவளுக்கு சைக்காலஜிக்கலா எந்த அளவுக்கு பாதிக்கும்? கேள்வி கேட்கிறவனுக்கு அது புரியணுமா இல்லையா? நீ என்ன கேள்வி கேட்கணுங்க? அந்த பெண்ணின் கதாபாத்திரத்தை பற்றி, அந்த பெண்ணின் நடிப்பு பத்தி கேள்வி கேட்கணும். இது என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு அறிவு வேணுமா? அறிவு இருக்கிறவன் அப்படி கேட்க மாட்டான்டா, முட்டாள் தான் இப்படி கேட்பான். அப்ப அந்த மாதிரியான முட்டாள்தனமான ஒரு கேள்வியை போய் நீங்க முன் வைக்கிறீங்க. அப்ப இதை ஒட்டுமொத்தமாவே நான் சொல்றேன், ஊடகத்துறையினரை பார்த்து நான் சொல்றேன், நீங்கள் கேள்வி கேளுங்கள், என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க. ஆனா அந்த கேள்வியை கேட்பதற்கு முன்பு அந்த கேள்வியை கொஞ்சம் அகலப்படுத்திக்கங்க. அந்த கேள்வி குறித்த ஒரு பரவலான புரிதலை நீங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டு எதிர்தரப்புல கேள்வி கேளுங்க. இப்ப அண்ணன் வந்து அது மாதிரிதான் அவர் வந்து நேற்று வந்து அவர் வந்து கோவப்பட்டதுக்கு என்ன காரணம்னா அந்த புரிதலற்ற தன்மையோட. அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட அதே நபர் கலைஞர் டிவிக்காருக்கு கேட்கிறார், அதான் வந்து திமுக வந்து எஸ்ஐஆருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கே அப்படின்னு சொல்றாரு. அப்ப அண்ணன் எதிர் எதிர்கேள்வி அவரை கேட்கிறார், மரியாதையை தான் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, எஸ்ஐஆர் வேண்டாம்னு வழக்கு தொடுத்திருக்கா. கேள்வி கேட்கப்படுகிறவருக்கு ஏன் ஆழ்ந்த அறிவு வேணும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப seeman அவர்கள் கேட்கிறாங்க, எதிர்கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? தேர் எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி திமுக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கா அப்படின்னு சொன்னா, திமுக என்னென்ன வழக்கு தொடுத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்காம மொன்ன மாதிரி மொக்க மாதிரி நீ ஏன் வர்றன்னு கேட்கிறேன். அது தெரிஞ்சதுனாலதான் அந்த கேள்வி அவர் கேட்கிறார். நீ கேள்வி கேட்கிற ஆளுக்கு திமுக உச்ச நீதிமன்றத்தில் எது குறித்து வழக்கு தொடுத்திருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கு சீமானுக்கு. அதனாலதான் அவர் உன்னை திருப்பி கேட்கிறாரு. உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ என்ன சொல்லியிருப்ப, அதற்கான பதிலை சொல்லியிருப்ப, வம்பிழுத்திருக்க மாட்டேன். திமுக உச்ச நீதிமன்றத்தில் எங்களுக்கு கால அவகாசம் பத்தாது, எங்களுக்கு நேரம் ரொம்ப குறைவா இருக்கு, இது மழை காலமா இருக்கு, இது பண்டிகை காலமா இருக்கு, பொங்கல் பண்டிகை வரப்போகுது அப்படின்னு சொல்லிதான் எங்களுக்கு கால அவகாசம் பத்தல அப்படின்னு சொல்லிதான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கே ஒழிய எஸ்ஐஆர் கணக்கெடுப்பை நாங்கள் நடத்த மாட்டோம், எஸ்ஐஆரை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு திமுக வழக்கு தொடுக்கல. இது அந்த ராஜீவ் மொன்னைக்கு தெரியல. அதனாலதான் நான் ஒட்டுமொத்தமா எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் நான் சொல்றேன், நீங்க பத்திரிகையாளர்களாக இருங்கள். வெறுமனே காலையில போய் வீட்டுல போய் தூங்கி எந்திரிச்சு அங்கிருந்து கேள்வி கேட்கணும்னு வராதீங்க. கொஞ்சம் எல்லா விஷயங்களையும், சமூக விஷயங்களை, உலக விஷயங்களை, கரண்ட்ல நடந்துட்டு இருக்க விடயங்களை எல்லாம் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பிறகு வந்து கேள்வி கேளுங்கள் அப்படின்னு பத்திரிகையாளர்களை இரு கையை கூப்பி வணங்கி கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க மதிப்புக்குரிய ஐயா விஜயகாந்த் அவர்களை எப்படி கோமாளி ஆக்குனீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க பெரிய அப்படி அப்படி ஞானிகள் மாதிரி விஜயகாந்த் அவர்கள்ட்ட கேள்வி கேட்டு அவரை சீண்டி விட்டு சீண்டி விட்டு கடைசியில அவரை வந்து நீங்க கோமாளியை ஆக்குனது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அதனால நாங்க சொல்றோம், seeman அண்ணன் ரொம்ப அறிவுபூர்வமா தான் தடுத்து கேள்வி முன் வைக்கிறார். ஏன்னா நீ தவறாக புரிந்து கொண்டு இருக்கிறாய். நீ சொல்ற திமுக உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்துருச்சுன்னு, அப்போ உச்ச நீதிமன்றத்துல எஸ்ஐஆர் வேண்டாம், நான் கணக்கெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி சொல்வது போல அவர் சொன்னாரா? அதைத்தான் அதுக்காகத்தான் அவர் எதிர்கேள்வி கேட்டார். எஸ்ஐஆர் வேண்டாம்னு வழக்கு தொடுத்துச்சான்னு, அது உனக்கு ஏன் புட்டுக்கிட்டு வருது? நான் கேட்கிறேன் மதிப்புக்குரிய ராஜீவ் அவர்களை, நீங்கள் எவ்வளவு முட்டாள்தனமாக அந்த இடத்தில் நின்றீர்கள், எந்த அளவுக்கு அறிவிலியா புத்தி இல்லாம நீங்க இருக்கிறீங்க, நீங்க கேட்கிற கேள்வியில் எந்த விரிவான ஆழமான அறிவும் இல்லாம நீங்க எப்படி இருக்கீங்கிறத முதல்ல நீங்க யோசிங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அண்ணன் seeman மேல நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். இப்ப மூணு மூணு பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்களாம். அது என்னது? அநாகரிகமாக பேசுதல், அதுக்கப்புறம் தாக்க முயற்சித்தல், அப்புறம் கொலை முயற்சின்னு போட்டாங்களான்னு தெரியல. மூணு பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்களாம். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, பத்திரிகையாளர் ஆழ்ந்த அறிவோடு வராமல் இருப்பதற்கு அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம எடக்கு முடக்க சண்டைக்கு வந்ததுக்கு என்ன வழக்கு யார் மேல போடுறது சொல்லுங்க பாப்போம். அதனாலதான் எங்க அண்ணன் வந்து கேட்டார். என்ன கேட்டார்? மைக்கை தூக்கிட்டு வந்துட்டா நீ என்ன பெரிய அறிவாளியா? பத்திரிகையாளர்களுக்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது. அது இந்த சமூகத்தின் நான்காவது ஒரு பெரிய தூண். ஒரு காலத்தில் பத்திரிகையாளர்களுக்கென்று ஒரு தனி மரியாதை இருந்தது. ஒரு கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கலை ஒரு தலைவர் மூலமாக அதை வெளிக்கொண்டு வர வேண்டும், அதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கேள்விகள் அமையணுமே ஒழிய தனக்கு முன்னாடி உட்கார்ந்து பதில் சொல்லிட்டு இருக்கவனை அவமானப்படுத்தணும் அப்படின்னு கேள்விகள் இருக்கக்கூடாது. அந்த முகம் நல்லா பதிஞ்சிருக்கு அண்ணனுக்கு, செந்தமிழன் seeman அவர்களுக்கு. அதனாலதான் பார்த்த உடனேயே அவர் சொல்றாரு, எப்பா உனக்கு என்ன பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் வம்புழுக்கு வம்பிழுத்துக்கிட்டே இருக்கியே, என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்கிறார். இதுக்கு முன்னாடி இப்படிதான் ஒரு தம்பி தம்பி மதிப்புக்குரிய கரிகாலன் அவர்கள், அவர் இப்படிதான் என்ன நேர்காணலாக இருந்தாலும் seeman அவர்களை பார்த்துட்டா அவர் எடக்கு முடக்க நக்கல் நையாண்டியோட கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஒரு கட்டத்துல அண்ணன் கொதிப்படைஞ்சு, ஏப்பா உனக்கு என்ன மனநோயாளியா நீ, எதுக்கு இப்படியான எடக்கு முடக்கான கேள்வியா கேட்கிற அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா ஊடகத்துறையிலிருந்து இந்த கேள்வி கேட்கிற நிலையிலிருந்து அவரை புறக்கணிச்சிட்டாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் சேனல்ல உட்காந்து நான் நாம் தமிழர் கட்சியை அழிச்சு காட்டுறேன், நான் விழி அப்படியே ஒண்ணுமில்லாம பண்றேன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பயங்கரமா வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தார், காணொலிகளை பதிவிட்டுக்கிட்டே இருந்தாரு. ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்கி வளர்ந்துகிட்டே தான் இருக்க ஒழிய அதை வந்து ஒரு சின்ன அங்குலம் கூட வீழ்த்த முடியல. அதனால கேள்வி கேட்பவர்கள் புத்திசாலிகளாக இருக்க வேண்டும். கேள்விகள் விலைமதிப்பற்றவை. அதனால் ஒரு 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 அரசியல்வாதி அல்லது ஒரு நடிகர் அல்லது யாரோ ஒருத்தர் உங்களுக்கு முன்னாடி வந்துட்டாரு அப்படின்னா அவரை முட்டாளா கருதாதீங்க.
அவர்கிட்ட நீங்க வந்து நிக்கிறதே எதுக்கு நிக்கிறீங்க அப்படின்னா, அவரிடம் இருந்து உண்மைகளை வரவழைத்து, இருக்கிற சம்பவங்கள் குறித்த விரிவான விளக்கத்தை வரவழைத்து மக்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான் உங்க நோக்கமா இருக்கணுமே ஒழிய. அதே மாதிரி பாருங்க, வந்து vijay கட்சியை குறித்து seemanட்ட கேட்கிறாங்க. Vijay வந்து காஞ்சிபுரத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னு சொல்றாரே, வீடு கட்டி கொடுத்து கொடுப்பேன்னு சொல்றாரே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு அண்ணன் என்ன சொல்றாருன்னா, யாப்பா என் குறித்த கேள்விகளை கேளுங்க, நான் ஒரு கட்சி நடத்துறேன், அவர் ஒரு கட்சி நடத்துறாரு, அவர் கட்சி கேள்விகளை அவர்கிட்ட கேளுங்க, அவர் கட்சி கேள்வியை கொண்டாந்து என்கிட்ட கேட்டா அவர் என்ன திட்டம் வச்சிருக்காரு, அவர் எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாரு, என்ன செய்ய போறாருன்னு எதுவும் எனக்கு எப்படி தெரியும்? நீ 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 வந்து சொன்னியே அப்படின்னு சொல்லி நான் சொன்னதை என்கிட்ட கேள்வி கேட்டா தானே நான் விளக்கி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் தன்மையை தான் சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விடயத்தை ஊடகங்களை சார்ந்தவர்கள் கவனிக்கணும். அவர் ராஜீவ் அவர்கள் மீது கோவப்பட்டார். கோவப்பட்ட அடுத்த நொடிய இந்த பக்கம் ஒரு கேள்வி கேட்கப்படுது. அப்படியே அந்த அந்த கேள்விக்கு அந்த ராஜீவ் மீது பட்ட கோபத்தினுடைய எந்த வெளிப்பாடும் இல்லாமல் உடனே அதுக்கு அதுக்குரிய உண்மையான பதிலை ரொம்ப தன்மையோடு அண்ணன் வந்து விளக்கி சொல்றாங்க. அதுக்கப்புறம் முக்காவாசி பேட்டியே அதுக்கப்புறம் தான் வருது. எல்லா கேள்விகளுக்கும் மிக தன்மையோடு பதில் சொல்றாங்க. இதுல சில ஆஹ், பெரிய ஞானிகள் உட்காந்துக்கிட்டு, நீ ஒரு தலைவர்னா உனக்கு ஒரு தன்மை இருக்கணும், நீங்க போய் அந்த இடத்துல உட்காருங்க சார், உங்களை தாறுமாறா அறிவுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம ஒருத்தன் கேள்வி கேட்டான்னா நீங்க வந்து தன்மையை உட்காந்து காட்டுங்க பார்ப்போம். ஊடகவியலாளர்களை தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தருக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும். நான் இப்ப கேட்கிறேன், அண்ணன் seeman அவர்கள் உங்களை சந்திக்க முடியாதுன்னு போயிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? ஏதாவது ரெண்டு யூடியூப்ல seeman சந்திக்கல. இப்ப vijay நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டான், அது குறித்து பத்திரிகையாளர்கள் கெஞ்சினீங்களா இல்லையா? Vijay நின்னு பதில் சொன்னாரா? உங்களை அவமானப்படுத்திட்டு போகல? உங்களை திரும்பி பார்த்தாரா? கேக்குறேன். அவர் கார்ல ஏறி போகும்போது காருக்கு பின்னாடியே ஓடுனீங்களே, நிறுத்தி கண்ணாடி இறக்கி மன்னிச்சுக்குங்க நான் இப்ப பேசுற மனநிலையில இல்லைன்னாவும் சொன்னாரா? அப்போ மரியாதை உங்களுக்கு கொடுத்து நீங்க எந்த இடத்தில் நின்று என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ற ஒருத்தரை அவமானப்படுத்தணும்னு நீங்க முயற்சி பண்றீங்க பாருங்க, இது ரொம்ப தப்பு. தம்பி மதிப்புக்குரிய பத்திரிகையாளர், அதாவது கலைஞர் டிவி பத்திரிகையாளர் ராஜீவ் நேற்று திட்டமிட்டே வந்து seeman அவர்களை டென்ஷன் ஆக்கணும்னு அவர் வந்து வந்திருக்காரு. அதுதான் தவறு. பத்திரிகையாளர் மன்றம் இவர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கணும். நீங்க உங்களுடைய உறுப்பினர்களை சேர்த்துக்கிட்டவங்க எல்லாரும் பத்திரிகையாளர்கள் கிடையாது. பத்திரிகையாளர் என்கின்ற பொறுப்பு ஒரு மிக மிக உயர்ந்த பொறுப்பு. அந்த உயர்ந்த பொறுப்புக்கு அந்தந்த மாவட்டத்துல பத்திரிகையாளர் சங்கம் இருக்கு. அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள்ட்ட நீங்க அறிவுறுத்தணும். நீங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருங்க, எதிர்கட்சிக்கு ஆதரவா இருங்க, அல்லது பொதுவானவர்களாகவும் நீங்க இருங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. உங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்திருப்பவர்களிடம் நீங்கள் கேள்வி கேட்கிற போது அந்த விரிவான அறிவை நீங்கள் வளர்த்து கொண்டு கேள்விகள் கேட்கணும். சும்மா மொட்டை தான் குட்டையில விழுந்தது மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதனால இனி பத்திரிகையாளர்கள் நீங்க தான் தெரிஞ்சுக்கணும் நிறைய.
ஏன்னா அவர் ஒரு ஆளை உட்கார வச்சு சுத்தி நின்று பத்து பேர் நின்று கேள்வி கேட்குறீங்க. எல்லாரும் கேட்கிற கேள்விக்கும் தொடர்ச்சியா ஒருத்தர் பதிலளிச்சுக்கிட்டே வராரு. அப்படி பதிலளிச்சுக்கிட்டே வரும்போது ஒருத்தர் மட்டும் தொடக்கத்தில் இருந்தே எடக்கு முடக்கா கேட்டா ஒருத்தனுக்கு கோபம் வருமா வராதா? அதனால நேற்று கடலூரில் நடந்த சம்பவம் என்பது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது துளியும் தவறில்லை. சீமானை திட்டுனதுனாலதான் அந்த வீடியோ எல்லாம் வந்து இவ்வளவு இவ்வளவு போச்சு. மாசம் மாசம் நமக்கு வருமானம் வருது. அந்த வருமானத்துலதான் பொண்டாட்டி பிள்ளைக்கு நம்ம சாப்பாடு போடுறோம், மனைவிக்கு புடவை எடுத்து கொடுக்குறோம், பாவாடை வாங்கி கொடுக்குறோம், பிள்ளைகளுக்கு பீஸ் கட்டுறோம். அப்போ உன் பிள்ளைக்கு பீஸ் கட்டுறதுக்கு, உன் பொண்டாட்டிக்கு சேலை வாங்கி கொடுக்கறதுக்கு, உன் குடும்பத்தை நடத்துறதுக்கு, சோறு திங்கிறதுக்கு, இது எல்லாத்துக்கும் யாரு பயன்படுறா? சீமான் பயன்படுகிறார். சீமானை இவ்வளவு இழிவு செஞ்சு நம்ம போடுறோம். ஆனால் அரசியல் களத்தில் மக்கள் தொடர்ந்து அவருக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் வெட்கப்பட வேண்டும். நீங்க உட்கார்ந்து ஒரு நிமிஷம் யோசிக்கணும், என்னடா அந்த ஆளை வீழ்த்த முடியாத பெருஞ்சக்தியா வர்றான், என்ன காரணம் அப்படின்னா அவன் மக்களுக்கு உண்மையா இருக்கான், மக்கள்கிட்ட நேர்மையா நிக்கிறான். இன்னைக்கு இந்தியாவுல சுற்றுச்சூழல் குறித்து கவலைப்பட்டு இத்தனை மாநாடுகளை சுற்றுச்சூழலுக்கு போட்ட ஒரே ஒரு அரசியல்வாதியை சொல்லுங்கடா பாப்போம். அது குறித்து யாராவது பேசுறீங்களா? இந்த ராஜீவ் முட்டாள், நான் உன்ன கேட்கிறேன், உனக்கு அதெல்லாம் தெரியுமா என்னன்னு? அறிவு இருந்தா தான் நீ சீமான் கேட்ட கேள்விக்கு பட்டுன்னு பதில் சொல்லியிருப்பீங்க. சீமான் அவர்களை விமர்சித்து கேள்வி கேட்கணும், வம்புழுக்கணும் வந்து அப்படின்னு வந்தீங்க அப்படின்னு சொன்னா, நேற்று வெறுமனே வந்து பிடிச்சி போலீஸ்காரன்ட்ட கொடுத்தோம், வெறுமனே பிடிச்சி தள்ளணும். இனி அந்த மாதிரி நடக்காது, விபரீதங்களை நடந்து போயிடும். ஏன்னா அந்த மாதிரி அழுக்கு புத்தியோட கேமராவை தூக்கிக்கிட்டு யாரும் வராதீங்க. வந்தீங்கன்னா கடுமையான விளைவுகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். naam tamilar katchi என்பது இன்றைக்கு வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியின் தலைவரை நீ கேள்வி கேட்க வேண்டும் என்று சொன்னால் விரிவான அறிவோட வந்து கேள்வி கேட்க, கோமாளி மாதிரி வராதீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. பத்திரிகையாளர் ராஜீவ் தான் கண்டிக்கப்பட வேண்டியவர், அவர் மீதுதான் வழக்கு தொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.